பிரச்சனை வருது, சரிங்களா? இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு கை கால் வலி வருது, ஒரு பலவீனம் வருது அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். நீங்கள் உடனே என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, எனக்குள்ள அவருடைய வார்த்தை இருக்குது. உடனே வார்த்தைக்கு நேராக திரும்பணும். பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்குகிறது, பலவீனத்திலே அவருடைய பலன் எனக்கு பூரணமாய் விளங்குகிறது. இந்த வார்த்தையை சொல்ல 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 அந்த பலவீனம் உங்களை விட்டு தானாக விலகுகிறது. அல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பயம் வரலாம், ஐயோ எனக்கு ஒரு பயம் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். உடனே வசனத்துக்கு நேராக திரும்புங்க. என் தேவன் எனக்கு பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்காரு. இந்த வசனத்தை சொல்ல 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 இந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டு விலகிறது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பற்றாக்குறையா இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், உங்க கையில பணமே இல்லாம இருக்கலாம். உடனே நீங்க சொல்லின, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக மகிமையில நிறைவாக்குவார். இப்படி சொல்ல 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 உங்களுக்குள்ள இருந்து இந்த ஆசீர்வாதம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி நீங்க பேசி பழகணும் பாருங்க. இப்படி நீங்க பேசி பழகணும், இப்படி நீங்க பேசி பழகணும். அதான் வேதம் சொல்லி.